சார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நியாயம் இல்ல. இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை இவங்க தொல்லையெல்லாம் தாங்க முடியாம நான் வீட்டை விட்டு வெளியில போயிருக்கேன் சார். போய் ஒட்டஞ்சத்திரத்துல தங்கியிருந்தேன். திரும்பி வரவே கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா அப்பவும் அண்ணனுக்கு உடம்பு முடியலன்னு ஒரு செய்தி கேட்ட உடனே மனசு தாங்காம தான் சார் வந்தேன்.
தம்பி, நான் முகத்தாட்சினத்துக்காண்டி பேசல. கொஞ்ச நாள் பழகுன உங்களை ரெண்டு நாள் பார்க்கலன்னா மனசுக்கு கஷ்டமா இருக்கு. அன்னைக்கு பாருங்க, உடம்புக்கு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருந்தீங்க. அதை கேள்விப்பட்டு நாங்க துடிச்சு போனோம். இப்ப பழகுன எங்களுக்கே நீங்க இவ்வளவு முக்கியமா படையில. உங்க குடும்பத்துக்கு நீங்க ஆயிரம் மடங்கு முக்கியம் இல்லையா? நீங்க அவங்களை இப்படி சிரமப்படுத்த கூடாதுல்ல?
இல்ல சார்,
தம்பி, இந்த நினப்பெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு முதல்ல வீட்டுக்கு போங்க. உங்களுக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க.
இல்ல சார், எவ்வளவு நாளைக்கு சார் நான்?
இந்த பாருங்க, குடும்பம்னா பிரச்சனை எல்லாம் இருக்கும், தீர்க்கணும். இப்ப எனக்கு இல்லாத பிரச்சனையா நான் அதை தீர்க்கல? பாருங்க, குடும்பத்துக்குள்ள பிரச்சனையா குடும்பத்துக்குள்ள இருந்து தீர்க்காம வெளியில போனா அதை இட்டு ஒரு பிரச்சனை குடும்பத்துக்கு வரக்கூடாது இல்ல? எனக்கு என்ன வருத்தம்னா, உங்க மாதிரி நல்ல பிள்ளைக்கு நான் புத்திமதி சொல்ற மாதிரி இருக்கேன்னு தான் கொஞ்சம் வேதனையா இருக்கு. நீங்க அங்கங்க போறேன்னு சொல்லாம தயவு செய்து வீட்டுக்கு போங்க பிளீஸ்.
சரிங்க சார், நீங்க சொல்றீங்க, இருக்கேன் சார். நான் கிளம்புறேன் சார். வரேன் வாசு, வரேன்.
வாங்க.
வாங்க.
அம்மா சாப்பிட்டீங்களாம்மா?
இனிமே உன் வாயால என்ன அம்மான்னு கூப்பிடாதடா.
அம்மா ஏதோ கோவத்துல திட்டிட்டேன், மன்னிச்சிருங்கம்மா.
நீ என்ன திட்டினது எனக்கு கோவம் இல்லடா. அந்த எடுவட்ட பையன் நிக்கும் போது கொஞ்சம் கூட நான் சொன்னதை கேட்காம அவன் எதிரில என்ன திட்டினியே, அதான்டா எனக்கு ரொம்ப அசிங்கமா போச்சு. நான் என்ன வேலை எடுத்து போய் கடையில வந்து பார்க்க வந்தேன்? அந்த ரவியோட அப்ப போனை போட்டு என்ன கண்டபடி திட்டினதை பத்தி சொல்றதுக்கு தானே வந்தேன்.
விடுங்கம்மா, அவன் ஒரு ஆளுன்னு அவனை பத்தி.
ஆமாடா, உன் தம்பி உன் பொண்டாட்டி விட்டு ஆளுங்க மட்டும் இல்ல, சம்மந்தி வீட்டுக்காரங்க எல்லாரும் எனக்கு கண்டபடி பேசுவாங்க. அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ பேசாம இருப்ப. அப்புறம் என்னடா அம்மா ஆட்டுக்குட்டின்னுட்டு.
ஏம்மா கோவத்துல திட்டிட்டேம்மா, மேல மேல பிரச்சனை வேண்டாம் தான்.
போதும் சாமி, என்ன கொஞ்சம் நிம்மதியா தூங்க விடுறியா?
பாத்தியா சார் அந்த ரவியோட அப்பாவை? அதான் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, மறுபடியும் இதுக்கு ஃபோன் பண்ணி பிரச்சனையை வளர்க்குற மாதிரி பண்ணணும்.
அது எப்படிங்க உங்களுக்கு மட்டும் ஒரு நியாயத்தை வச்சுட்டு பேசுறீங்க? எல்லார் முன்னாடியும் ரவிய கை நீட்டி அடிச்சீங்கல்ல, ஏன்? உங்க அம்மாவை ஒரு வார்த்தை பேசிட்டாரு, அதுக்காக தானே? அப்படியே ஒரு கண்மூடித்தனமான பாசம் நீங்க மட்டும்தான் வச்சுக்கணுமா? மகன் மேல இருக்கிற நியாயமான பாசத்திலையும் ஆதங்கத்திலையும் ரவியோட அப்பா கேட்க கூடாதா? ஏங்க முறைக்கிறீங்க? அதான் நான் எதுலயுமே தலையிடலையே. நீங்களாவே வந்து எதையாவது பேசி சண்டைக்கு வழிவகுக்காதீங்க.
வாடா செல்வம்,
என்ன தனியா உட்காந்துருக்கீங்க?
என்னடா பண்ண சொல்ற? மனுஷனுக்கு நிம்மதின்னு ஒண்ணு இருந்தாதான்டா தூக்கம் வரும். பொண்டாட்டியை தாங்குறேன்னு அம்மா புகார், அம்மா பேச்சு கேட்டு ஆடுறேன்னு பொண்டாட்டி புலம்பல். இப்போ ரெண்டு பேருக்கும் வேண்டாதவனாயிட்டான்.
அண்ணே, இப்படி யோசிச்சு பாருங்க. அம்மா கோபம் ஆண்டவனுக்கும் அடுக்காது, அண்ணி கோபம் நிரந்தரம் இல்லாதது. அப்படி இருந்திருந்தா என்னைக்கும் அவங்க வீட்டை விட்டு போயிருப்பாங்க. என்ன, உலகத்திலேயே நம்ம வீட்டு பிரச்சனைகளுக்கு தான் தீர்வே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்காக இப்படி அதையே நினைச்சுக்கிட்டு மனசை வருத்திக்கிட்டு இப்படி உட்கார்ந்து இருக்கிறதுனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. காலப்போக்கில் சரியாயிடும். போய் படுங்க, போங்க.
செல்வம், என்னை மன்னிச்சிடுறா. ஏதோ கோவத்துல உன்ன வெளில போன்னு சொல்லிட்டேனே தவிர மனசுல எதுவும் இல்லடா.
என்னண்ணே, நான் அதெல்லாம் நினைக்கவே இல்லை. என் மனசுக்குள்ள என்னன்னா, நான் உங்க தம்பி, நீங்க என்ன திட்டலாம் கோவிக்கலாம், ஆனா அதுக்கே நீங்க இவ்வளவு தூரம் ஃபீல் பண்ணி சாரி சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருமா சேர்ந்து சந்தோஷமா ஊருக்கு போனீங்க. அங்க ஏதோ நடக்கக்கூடாதெல்லாம் நடந்து போச்சு. சரி, நீங்களும் ஏதோ ஒரு கோவத்துல எமோஷன்ல திரும்பி வந்துட்டீங்க. உங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து கூட்டிட்டு போன அந்த சிதம்பரம் மாமாவோட மனசு எவ்வளவு தூரம் வேதனைப்படும்னு யோசிச்சு பாத்தீங்களா? இல்ல, அப்படி யோசிக்கிறதுனால நடந்ததெல்லாம் மாத்தி எழுதிட முடியாது. ஆனா வருத்தப்படலாம் இல்லையா? நீங்க தப்பா நினைக்கலனா ஒரு நட போய் சிதம்பரம் மாமாவை பார்த்து அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. காயம்பட்ட மனசுக்கு ஒரு சின்ன ஒத்தடனே, அவ்வளவுதான். பிளீஸ்ண்ணே, எனக்காக போயிட்டு வரீங்களா?
சரிடா, நாளைக்கே அவரை போய் பாத்துறேன்.
தேங்க்ஸ்ண்ணே. வாங்க போய் படுக்கலாம்.
அப்பா சொன்னா கேளுங்கப்பா, இப்ப அவசியம் போகணுமா?
போய்தான் ஆகணுமா? அவ்வளவு அமக்களம் நடந்திருக்குது. நம்ம வாட்டு கணத்துல கல்ல போட்ட மாதிரி இருந்தா சரோமலை சங்கடம் பண்ணுமில்ல, போய்தான் ஆகணும்.
அப்பா, அந்த அம்மா ஏதாவது திரும்ப திரும்ப சொல்லி உங்க மனசை நோகடிக்க போறாங்கப்பா.
அதுக்கெல்லாம் பயந்தா முடியுமாம்மா? நம்ம சரோவுக்காக நான் போய்தான் ஆகணும். நான் வரேன்.
சொன்னா கேளுங்கப்பா.
ஒன்னும் ஆகாது, நான் வரேன்.
அக்கா, இப்ப அப்பா அங்க போறது ரொம்ப முக்கியமா?
ம், நீ தான் பார்த்தேல, சொன்ன அவர் கேக்குறாரா? எனக்கும் அவர் அங்க போறது சுத்தமா பிடிக்கல.
இனிமே அப்பாவை பத்தி பேசுறதுக்கு என்ன வார்த்தை மிச்சம் இருக்கு? அதை எல்லாத்தையும் தான் அந்த பொம்பளை பேசிருச்சே.
ஐயோ, அந்த பொம்பளை நாக்குல விஷத்தை வச்சிருக்கு. நானும் யார் யார் பத்தியோ கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா அந்த பொம்பளை மாதிரி பார்த்ததே இல்லப்பா. அந்த ராஜம் பொம்பளை இருக்கேன்.
வாங்க மாமா,
வாங்க வாங்க மாமா, உட்காருங்க.
மாமா இல்ல,
அப்பா உங்களை பார்க்க தான் வீட்டுக்கு போயிருக்காரு.
ஏதாவது முக்கியமான விஷயமா?
அப்பாக்கு வேற என்னங்க முக்கியமான விஷயம்? மத்தவங்க சங்கடப்பட்டா அவருக்கு பொறுக்காது. உங்க வீட்டுல இருக்கிறவங்கள பார்த்து நாலு வார்த்தை நல்ல விதமா பேசிட்டு வரணும். மாப்பிள்ளையும் சரவும் அப்பதான் சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லிட்டு போனாரு.
ஆமா மாமா, நடந்தது நடந்து போச்சு, இத பெருசுபடுத்த வேணான்னு கேட்கணும்னு வேற சொன்னாரு.
நான் கூட மாமாவை பார்த்து நடந்ததை பத்தி என்னோட வருத்தத்தை தெரிவிக்கலாம் தான் வந்தேன். மாமா பெரிய மனுஷன். உண்மையாவே அவர் வருத்தப்பட்டது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. அதான் அவர்கிட்ட சொல்லி அவரை சமாதானப்படுத்திட்டு போலான்னு தான் வந்தேன்.
நிஜமாவா மாமா?
ஆமா, என்னென்னமோ நடந்து போச்சு. பாவம் மாமா.
இருங்க, காப்பி கொண்டு வரேன்.
ம்.
இரு விஜய்.